நாளைய தீர்ப்பு, தமிழ்நாட்டின் நம்பிக்கை, அழகிய தமிழ் மகன் எங்கள் தளபதி இப்போது வரப்போகிறார். இந்த சூரியன் கட்சிக்காரங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? கரூர் சம்பவத்துக்கு பிறகு எங்க தலைவர் வந்து பயந்துட்டாரு, வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவர் வந்து பயந்து ஓடுறதுக்கு எலி கிடையாது, அவர் ஒரு புலி. அதே மாதிரி துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சுன்னா பறக்கிறதுக்கு அவர் வந்து புறா கிடையாது, அவர் வந்து ஒரு சுறா. உங்களெல்லாம் தெறிக்க விட போறாரு. தெறி படத்துல நடிச்சாரு, உங்களை மெர்சல் ஆக்க போறாரு, அதனாலதான் மெர்சல் படத்துல நடிச்சாரு. இப்ப இந்த ஜனங்களின் நாயகனாக இதோ எங்கள் ஜனநாயகன் வந்து நிற்கிறார், எங்கள் தளபதி வந்து விட்டார்.
நாட்டுக்காக பிறந்தாரு நம்ம பிரதரு. அப்படி அந்த பிரதர் பிறந்தனால தான் அவர் பிறந்த ஊரில் இன்னைக்கு நான் வந்து பேச வந்திருக்கேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் என் நண்பா நண்பிகள் அனைவருக்கும்
தளபதி
என் இனிய வணக்கங்கள்.
தலைவா!
இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நான் காணாமல் போயிடுவேன், நான் ஓடிடுவேன், பறந்துடுவேன்னு சொல்லுவான். ஆனால் நான் ஓட விட வந்திருக்கேன்னு இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன்.
தலைவரே, யாரையுமே பார்க்காம நைட்டோட நைட்டா ஓடி வந்தீங்கன்னு தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க.
அந்த சூரியன் கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க? எங்களை எல்லாத்தையும் தற்கூரி கூட்டம்னு சொல்றான். எப்படி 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 தற்கூரி கூட்டம்? நான் சொல்றேன், அந்த சூரியன் கட்சிக்காரங்க எங்களை பார்த்து ஆச்சரியக்குறி படுறாங்க. அந்த சூரியன் கட்சிக்காரங்களை பார்த்து கேட்கிற கேள்விக்குறி நாங்க. இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் ஜெயிக்க போற வெற்றிக்குறியே நாங்க தான்.
வானம்னா நீங்க தான் தலைவரே, மெர்க்குரி.
இந்த 2026 இந்த அணில் கட்சி ஆட்சியை பிடிச்சா எல்லாருக்கும் சொந்த வீடு, எல்லாருக்கும் தனித்தனியா ஒரு டூ வீலர், அதுக்கப்புறமா பெருசா தான் இருக்கு உங்க எல்லாத்துக்கும் ஒரு கார்.
என்ன தலைவரே, திருச்செந்தூர்ல வைக்கிற பொம்மைக்காரா?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பொருளாதார ரீதியா எல்லாரும் கார் வாங்குற அளவுக்கு இந்த ஆட்சியை நான் கொண்டு வருவேன்.
சூப்பர் தலைவரே, சூப்பர்.
இந்த ஆட்சியில இப்ப நடந்துட்டு இருக்க இந்த மாடல் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. ரோட்ல தனியா போக முடியல. நிறைய சீண்டல்கள், நிறைய அத்துமீறல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா அடுத்த வருஷம் இந்த அணில் கட்சி ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு முழு பாதுகாப்பு கிடைக்கும். நான் அந்த சூரியன் கட்சிக்காரங்களுக்கு ஒண்ணு மட்டும் சொல்ல விரும்புறேன். யாரு அடிச்சு பொறி கிளம்பி பூமி அதிருதோ அவன் பேர் தாண்டா மலையாளம். வாழ்க்கை ஒரு சதுரண்டா. இன்னைக்கு ஜெயிக்கிறவன் நாளைக்கு தூங்குவான், நாளைக்கு தூங்குறவன் இன்னைக்கு எந்திரிப்பான், இன்னைக்கு எந்திரிக்கிறவன் திருப்பி நாளைக்கு தூங்குவான். இந்த மாதிரி தாண்டா அரசியலும். இன்னைக்கு நான் தூங்குறேன், நாளைக்கு நான் முழிப்பேன், நாளைக்கு நான் முழிப்பேன், நேற்று நான் தூங்குவேன். இதாண்டா அரசியல்.
தலைவா!
அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் ஐயா தாண்டா அணிலு.
எப்படி அணில் கடிச்ச பழம் ருசியா இருக்குமோ அதே மாதிரி அணில் பிடிச்ச ஆட்சியும் உங்க எல்லாத்துக்கும் ருசியா தான் இருக்கும்.
சூப்பரா தலைவா, சூப்பர் சூப்பர்.
இன்னொன்று அந்த கட்சிக்காரங்களை நான் சொல்ல விரும்புறேன். இப்படிதான் நான் அப்பவே ஒரு பாட்டை பாடினேன், தொட்டபெட்டா ரோட்டு மேல கொத்து போராட்டான்னு. இப்படிதான் அந்த கட்சிக்காரங்களையும் கொத்து போட்டா மாதிரி கொத்தி கொத்தி தின்ன போறேன்டா. கடைசியா நான் உங்களுக்கு ஒண்ணு மட்டும் சொல்ல விரும்புறேன். என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் நானா செதுக்கி செதுக்கி வந்தது.
தலைவரே, அது வேற ஹீரோவோட டைலாக், நீங்க ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவர் நமக்கு எதிரி.
எதிரிக்கு எதிரி நண்பன், அந்த மாதிரி அவரும் நம்ம நண்பர் தான். ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஜய்.
உங்கள் அஜய், உங்கள் அஜய் உயிரென வரவா.
ஏய் தளபதி, நோ வாடா வாடா வாடா.
ஏய் தளபதி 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 தளபதி, வா தலைவா, வா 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 வா.
இந்த மாதிரி ஃபார்ம்ல தலைவரை பார்த்து இம்மா நாள் ஆகுது.
ஆ, அங்க பாரு எப்படி பேசுறாரு பாரு.
தளபதி ஐயோ ஐயோ மாஸ்னா கெத்துனா பாருனா தளபதி.
ம் ம். ஏய்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க போல இருக்கு.
கோ தளபதி பேசுறத கேட்க நாங்களாம் ஊர்ல இருந்து வந்துக்கிறோம்.
ம். என்ன இந்த அக்கா எப்படி கேக்குது?
அதான்
இல்ல தளபதி பேசி முடிச்சிட்டாரே, அவர் பேசுனது உங்களுக்கு என்ன புரிஞ்சுது?
ஓ, பேசி முடிச்சிட்டாரா?
பேசி முடிச்சிட்டாரு.
என்னக்கா அது?
அதான் உள்ள போறதுக்குள்ளே முடிச்சிட்டாரா?
ஆ
என்ன பேசுனா கூட தெரியாதா?
அதெல்லாம் தெரியாது. அதுவும் என் தலைவரை பார்த்தோம் பாருங்க.
ஆ, ஒரே இங்கிலீஷ்லயே பேசுறாரு தலைவர், ஒன்றும் புரியல.
பாக்குறதுக்கு அப்படியே பல பலன்னு பப்பாளி பழ மாதிரி இருக்கிறாரு.
ம்.
பார்த்தோன்னா மெர்சலாட்டோக்கா.
ஆமா.
ஐயோ ஒரு தடவை ஒரு பார்த்தா போதும் தான் வந்தோம்க்கா. நாங்கெல்லாம் குழந்தையிலேருந்து தலைவரோட ஃபேனு, வெறித்தனமான ஃபேனு.
ம்.
அவர் பேசுனதுல அப்போ ஒண்ணுமே புரியலையா உங்களுக்கு?
நாங்க தான் பேசுனது கேட்கவே இல்லையே.
எதுக்கு அப்புறம் வந்தீங்க?
நாங்க வைப் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ரீல்ஸ் 4 ரீல்ஸ் எடுத்து போட்டோம், 4 போட்டோ எடுத்து ஸ்டோரி போட்டோம்.
ம்.
ஒரு முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தாலும் இங்க வரமே, அந்த ஸ்டோரி போடுறதுக்கு தான் நாங்க இங்க வந்தோமே.
ஆமா, அவ்வளவுதான்.
இல்ல அதனாலதான் உங்களுக்கு தற்குறின்னு பேர் வச்சிருக்காங்க போல இருக்கு.
என்னக்கா இப்படி பேசினுக்குது?
ஏய் தலைவர் சொன்னார்ல, நாங்கெல்லாம் ஆச்சரியாக்குறி.
ம். எல்லாத்துக்கும் எங்க தலைவர் ரிப்ளை பண்ணுவாரு.
என்ன ரிப்ளை பண்ணாருன்னு பாத்தீங்க?
அதான் எங்களெல்லாம் ஆச்சரியக்குறின்னு இருக்கார்ல, இனிமே தற்கூரிங்க அது ஆச்சரியக்குறின்னு சொல்லு சரியா?
ஆ, ஆமா.
சரி, பக்கத்துல பாத்தீங்களா தளபதிய?
பக்கத்துலயோ இப்படி கிட்டத்துல பார்த்தோம்.
ம்.
ஐயோ சொல்றா சொல்றா சொல்றா.
ம். வேற மாதிரி இருந்தாரு.
இது என்ன, இது என்ன மாலை, இது என்னது?
இது தலைவருக்கு எத்தனை வந்தேன் நான் Hair style. ம்.
ஹேர் ஸ்டைலா?
ஆமா தலைவருக்கு எத்தனை வந்த மாலை.
எல்லாம் எங்க தலைவரை பார்த்து அப்படியே தலைவர் மாதிரி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்களாம் கடலூர்ல இருந்து வரோம்.
கடலூர்ல இருந்து இங்க வர்றீங்களா?
ஆமா,
நான் கடலூர், தம்பி வந்து
நான் ஃபாரின்லேருந்து வரேன்.
ஃபாரின்ல இருந்து. ஒரு 4 வார்த்தை இங்கிலீஷ்ல பேசுங்க.
Hi, bye, hello, good night.
Thank you.
அவ்வளோதானா?
நாலு வார்த்தை போதுமா? தம்பெல்லாம் கெத்து பண்ணுவான்.
மஜாவாகுதா?
இதுக்காக ஃபாரின்ல இருந்து டிக்கெட் போட்டு வந்தான்.
ம்.
சரி, தளபதிக்கு தான் ஓட்டு போடுவீங்களா இல்லை
கேவ் ஏரியா வேண்டாம், எல்லாத்தையும் சொல்லாச்சு எல்லாரும்.
ஓட்டா? ஏதோ ஓட்டுன்றாங்க. என்னது?
ஆமா, எங்களுக்கெல்லாம்
என்னக்கா அது?
என்னதான்?
ம்.
2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
அப்படின்னா
அது உண்மையிலே நீங்கள் ரொம்ப தற்குறியா இருக்கீங்களே. உங்ககிட்ட பேசுறது ஏன் வேற வேஸ்ட் ஆயிரும் போல இருக்கு.
என்னக்கா ஏதோ நம்மக்கிட்ட கேட்டுனுக்குது.
நான் போயிட்டுறேன் போங்க.
ஏ ஏ யாரா தற்கூறுகின்ற நீ அடி. தளபதி தளபதி தளபதி, 3க்கு அப்புறம் 4, நாங்கெல்லாம் தளபதியோட வாழ.
தளபதி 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 வாலே.